வரலாற்றை அறியாதவர்கள் வரலாற்றை படைக்க முடியாது என்பார்கள். நாம் நமது வரலாறு என்ன என்று கேட்டால் நம்மில் பலரும் சொல்வது, நமது முன்னோர்கள் திண்டுக்கல், திருச்சி பகுதியிலிருந்து இங்கு தற்பொழுது இந்த பாலக்காடு பகுதியிலே வந்து குடியேறியவர்கள் என்று சொல்வோம். ஒரு சிலர் சொல்வோம், முதல்ல இதெல்லாம் தமிழ்நாடாக இருந்தது, கேரளா வந்து கன்னியாகுமரியை தமிழ்நாடு கொடுத்து பாலக்காட்டை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் உண்மையான வரலாறு என்ன, நாம் எவ்வளவு பெருமைக்குரியவர்கள் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? முதல்ல நம்ம இந்த உலக உருண்டையில் எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். அதுக்கப்புறம் நம்முடைய வரலாறு என்ன, நாம் யார், அதே போல் எந்த அளவிற்கு நாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம் அது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வரலாறு ரொம்ப முக்கியம். பார்ப்போம் நம்ம இந்த உலக உருண்டையில் எங்கே இருக்கிறோம் அப்படின்ட்டு. இதுதான் பூமி உருண்டை. இந்த பூமி உருண்டையில் இது வந்து ஆப்பிரிக்கா கண்டம், இதுதான் நம்ம ஆசிய கண்டம், அதில் வந்து இந்தியா. இங்கே வந்துட்டு இது வந்து ஆசியா, அதே மாதிரி ஐரோப்பா, ஆப்பிரிக்கா. இந்த நாடுகளில் இந்த நேரம் வந்து இருட்டாக இருக்குது. இது வந்து இரவு பகுதி, ஏன்னா எங்களுக்கு வந்து பகல். இது வந்து அமெரிக்கா மற்ற ஆஸ்திரேலியா அந்த பகுதி வந்து பகல் நேரம். அப்போ நம்ம அப்படியே ஜூம் பண்ணிட்டு போனோம்னா இது இந்தியா, இந்தியாவில் கேரளா. இந்த கேரளா வந்துட்டு ரெண்டு பகுதியாக, ரெண்டு பகுதியில் ஒரு பகுதி வந்து அரபி அரபிக்கடலும் இன்னொரு பகுதியில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த ரெண்டுக்கு இடையில் இருக்கிறது தான் கேரளா. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்துட்டு இதான் இங்கே பாருங்க, பொள்ளாச்சி, பாலக்காடு, கோயம்புத்தூர், இந்த மூணுக்கு இடைப்பட்டது. இதுதான் மலை, அந்த ம மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு இடைவெளி இருக்குது. இதைத்தான் பாலக்காட்டு கணவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணோம்னா நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். நம்ம இது வந்து கொல்லங்கோடு, இது வந்து நெல்லியாம்பதி மலை, இது வாளையாறு மலை. பாருங்க இங்கே வந்துருக்கு கஞ்சிக்கோடு, புதுச்சேரி. இது வடகரப்பதி, நம்ம ஏரியா வடர வடகரப்பதி, ஒல்லப்பதி, கொழிஞ்சாம்பாறை, கஞ்சிக்கோடு. இது வந்து நம்ம வாழ்கிற இடம். அப்படியே ஜூம் பண்ணோம்னா இது மேனாம்பாறை, பகவதி பாறை, இது வடகரப்பதி.
இது மணியார்ஞ்சல்ல, பரிசுக்கள், புங்கந்துறை, கணக்கங்குளம். அதே மாதிரி இந்த புறம் போனோம்னா முள்ளடிக்காடு, இங்கே குளராயன்பாளையம், பழனியார்பாளையம். இப்போ இது நம்ம வாழ்கிற பகுதி. இப்போ இந்த மணியார்ஞ்சலை நம்ம ஜூம் பண்ணோம்னா இதுதான் மணியார்ஞ்சலை. இது நம்ம கோயில், இது நம்ம ஊர். வடக்கால் தெருவு, தெற்கால் தெருவு, கள்ளித்தெருவு, எல்லா தெருவும் இங்கே இருக்குது. அதே மாதிரி இது நம்ம குளம், இது நம்ம வாழ்கிற பகுதி, இதில் நம்ம நிலங்கள். இதுதான் நாம் வாழும் பகுதி. உலக உருண்டையில் நாம் வாழ்கிற பகுதி. இனி நாம் நமது வரலாறுக்கு வருவோம். நமது கண்ணுக்கு தெரிகின்ற மலைகள் வாளையாறு மலை மற்றும் நெல்லியாம்பதி மலை. இவைகள் இமயமலை உருவாவதற்கு முன்பே இருந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதும், நாம் வாழும் பகுதி கேரளாவின் பல பகுதியில் உருவாவதற்கு முன்பே உருவானது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஏதோ கேரளாவில் ஒரு எல்லை பகுதியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நம்மை சொல்வார்கள். ஆனால் நாம் கேரளாவிற்கே நுழைவாயிலாக இருக்கும் பாலக்காட்டு கணவாயில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வாளையாறு மலைக்கும் நெல்லியாம்பதி மலைக்கும் இடையே உள்ள இடைவெளி இருபத்தி நான்கிலிருந்து முப்பது கிலோமீட்டர். இந்த பகுதிகள் வழியாகத்தான் நமது முன்னோர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிற்கு குடிபெயர்ந்து வந்தார்கள். வியாபாரத்திற்காக பலரும் வந்தார்கள். பல மன்னர்கள் இந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக கேரளாவிற்கு படையெடுத்து வந்தார்கள். அதில் முக்கியமானவர்கள் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தியாவையும் தாண்டி தெற்காசியா முழுமைக்கும் தங்களது அதிகாரத்தை நிறுவிய சேர, chola, பாண்டிய மன்னர்கள். நம்மை பலரும் பாண்டியன் என்று சொல்வார்கள். சில நேரங்களில் நம்மை இழிவுபடுத்தவும் இப்படி சொல்வார்கள். அது இழிவான சொல் அல்ல. அன்று பாண்டியல் என்று சொன்னால் பாண்டிய நாட்டு மக்கள், இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்த பாண்டிய அரசர்களின் மக்கள். எனவே நாம் தாழ்ந்தவர்கள், இழிவானவர்கள் அல்ல, பெருமைக்குரியவர்கள், பெருமைக்குரிய இனத்தில் பிறந்தவர்கள்.
இது வெறும் டீசர் தான். மெயின் பிக்சர் இனிமே தான் இருக்கிறது. ஆப்பிரிக்காவோடு இருந்த இந்தியா எப்படி ஆசிய கண்டத்துக்கு வந்தது? பாலக்காட்டு கணவாய் எப்படி உருவானது? நமக்கும் மடகாஸ்கர் தீவிற்கும் என்ன தொடர்பு? கடலுக்கு அடியில் இருந்த நிலப்பரப்பு எப்படி கேரளாவாக மாறியது? தமிழ்நாடாக இருந்த நமது பகுதிகள் எப்படி கேரளாவாக மாற்றப்பட்டது? tamilar பகுதியாக இருந்த கன்னியாகுமரி தமிழ்நாடோடு இணைக்கப்பட்ட பொழுது பாலக்காடு, குறிப்பாக சித்தூர் பகுதியில் வாழும் தமிழர்கள் ஏன் தமிழ்நாட்டோடு இணைக்கப்படவில்லை? இதில் நடந்த சூழ்ச்சிகள் என்ன? இந்த வரலாறு எல்லாம் நம்மிடமிருந்து மறைக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. புதைக்கப்பட்ட நமது வரலாற்றை தோண்டி எடுப்போம். படிப்போம் நமது வரலாற்றை, படைப்போம் புதிய வரலாற்றை, பாண்டிய நாட்டு மக்களின் வரலாற்றை. நன்றி.